Hi, hello everyone, welcome to Searching Birds. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நான் பார்க்குறது எங்கே இருக்கோன்னா தேனி புதிய ரயில் நிலையம், அதாவது ரயில்வே ஸ்டாப்னு சொல்லலாம். கலெக்டரேட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த புதிய ரயில் நிறுத்தம்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்லுவாங்க, புதிய ரயில் நிறுத்தம் ஆக்சுவலாக அது. ஸோ இங்கே ஒரு ஸ்டாப்பேஜ் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இது பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி இங்கே ஒரு ஸ்டாப்பேஜ் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, ஒரு 12 வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கான ஆதாரம் தான் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் இருந்துச்சுன்றதுக்கு தான் இது ஆதாரம், எவிடன்ஸ். ட்ரெயின் இப்போ தான் சென்னை ட்ரெயின் போச்சு. ரயில்வேட்டை கிராஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை வந்துட்டு இப்படியெல்லாம் வாக்கிங் போகிறது இந்த மாதிரி விஷயங்களும் சரி, ரொம்பவே கவனமாக பண்ணணும். ஸோ பிளாட்ஃபார்ம் பக்காவாக ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதை எனக்கு புரியல. ஏன்னா ஒன் சைடு தான் நிறுத்தம், இதுக்கப்புறம் கீழே படி வைக்கிறாங்களா வைக்கலையா அப்படின்றது தான் தெரியல. வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு 5ஆவது மாதத்துக்குள்ளே ரெடி ஆகிருன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் இப்போ வந்து நமக்கு 7ஆவது மாதம் 8ஆவது மாதமே தாண்டி போயிட்டுருக்கு. அநேகமாக அடுத்த வருஷம் நியூ இயருக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வேலைப்பாடுகள் போயிட்டு தான் இருக்குது. நான் அன்றைக்கி இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் வித்தியாசமாக இருக்குது. இப்போ ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, இங்கே வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இதுவே 1 கிலோமீட்டருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளாட்ஃபார்ம் மட்டுமே 1 கிலோமீட்டருக்கு இருக்கும், அவ்வளோ தூரத்துக்கு இருந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பற்றி தகவல் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்காது. இப்போ எனக்குமே இது பெரிய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இதை பற்றி எப்போ அப்டேட்டு, எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, இல்லை வேறு ஏதாவது பிளான் இருக்குது அப்படின்றலாம் நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடும்போது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். இது வந்து வர்றதுனால ரொம்ப யூஸ்ஃபுல். உண்மையிலேயே வேலைக்கு போகிறவங்க வரவங்களுக்குலாம் நியர்பை புது பஸ் ஸ்டாண்டுக்குமே பக்கம் தான். இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். ஸோ அதனால் இங்கேருந்து ஈஸியாக போய்க்கலாம். நீங்கள் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு வரணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னா இந்த ரயில்வே ஸ்டாப்பேஜ் ரொம்பவே யூஸ்ஃபுல். வந்தால் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும்.